Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் நெஞ்செலும்பு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக நான் இந்த மெத்தட் சொல்லி தரப்போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த சூப்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் ஒரு கப் இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்திருக்கேன். ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து அது பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க முன்னாடியே. அதை சேர்க்குறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம அரைச்சி போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது காரத்திற்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்தது மிளகு வந்து 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கிறதுனால மிளகு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகம் அதே அளவு தான் 1.25 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன். சோம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா ரொம்ப ஓவர் ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் சோம்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, போட வேணாம். அடுத்தது வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மைக்கு நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் கிரைண்ட் பண்ணும்போது. அடுத்தது நம்ம வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஓரமாக க்ளோஸ் பண்ணியே வச்சிடலாம், காற்று போகாமல். அடுத்தது வந்து நான் ஒரு குக்கரில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்து இந்த மாதிரி நான் ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். சூப்புக்கு வந்து எப்போதுமே சூப்பு ரசம் இதுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சோம்பு எல்லாமே கம்மியாக சேர்த்துக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பிஞ்சு அளவு மிளகு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து கிராம்பு, அதுக்கப்புறம் அந்த பட்டை இதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது, அதனால் நான் வந்து அந்த இது சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் தக்காளி சேர்த்து இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யலாம். இல்லைன்னா நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை மட்டும் சேர்த்து செஞ்சிடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வெங்காயமும் தக்காளியும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி அதுக்கப்புறம் நம்ம மட்டன் சேர்க்க போகிறோம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சூப்பு வந்து ரொம்ப புளிப்பு தன்மை இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் ரொம்ப தக்காளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. தக்காளி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து இது மாதிரி செய்யலாம். பட் கொஞ்சமாக தக்காளி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ மட்டன் நெஞ்செலும்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ மட்டனோட இந்த நெஞ்செலும்பு சூப்பு வந்து மாதத்தில் ஒரு 2 தடவையாவது பசங்களுக்கும் இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஏன்னா சளி வந்து அடிக்கடி பிடிக்குது இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு சூப்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஓரளவு வந்து அதை அவாய்ட் பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேருங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் கண்டிப்பாக கொடுக்கணும். சால்ட்டு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் கல் உப்பு சேர்த்து இது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் கல் உப்பு தான் சாப்பாட்லேயே போட்டு சாப்பிடுவாங்க. தண்ணி சாதம் சாப்பிட்டாலும் அதில் கல் உப்பு தான் சேர்ப்பாங்க. இப்போ தான் நிறைய இடத்துல சால்ட்டு வந்ததுக்கப்புறம் சால்ட்டே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சால்ட்டில் வந்து அவ்வளோவா சத்தே கிடையாது சொல்லப்போனால். ஸோ இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து சால்ட்டை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ டிம்மாக இருக்கிற கல்லுப்பு வந்து யாருமே வாங்க மாட்டாங்க, ஏன்னா அழுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் தான் நிறைய சத்து இருக்குது. அதை வந்து பாலிஷ் பண்ண மாட்டாங்க. பாலிஷ் பண்ணாமல் அப்படியே இருக்கிறதுனால நமக்கு ஒரிஜினல் கலர் கிடைக்குது. இன்னும் வந்து பியூராக இருக்கிறதுல வந்து ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிவிடுவாங்க. அதை வந்து இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். ஸோ தயவுசெய்து கல்லுப்பு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் டிம்மாக இருக்கிற இந்த கல்லுப்பே வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1/2 கிலோ மட்டன் நெஞ்செலும்பை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அது கூட நான் இன்றைக்கி வந்து ஆட்டு ஈரல் வந்து நிறைய வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் நான் பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக. மட்டன் ஈரல் வந்து சீக்கிரமாக குக் ஆகாது. அதனால நீங்கள் குக்கரில் கொஞ்சம் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சூப்புலேயே நீங்கள் நல்லா வேக வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா சாஃப்டாக வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பசங்களும் நல்லா மென்று சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் விசில் வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எவ்வளோ சூப்பு வேணுமோ அவ்வளோது தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு விசில் வச்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைப்பாங்க. பட் அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். பட் நான் சொல்கிற மாதிரி வச்சிங்கன்னா அதோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த இதில் சேர்ந்துடும். ஸோ அதனால் நான் வந்து விசில் வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ சூப்பு வேணுமோ அந்த அளவு நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5-6 விசில் வச்சு நான் எடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ அகைன் நம்ம உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம விசில் வச்சு எடுக்க போகிறது மட்டும்தான். ஸோ இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் வந்து உடனே நீங்கள் வெயிட் போடாதீங்க. கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, கொஞ்சம் ஆவியெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டு வேக வைங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டிங்கன்னா அதோட அந்த ஆவி அந்த தண்ணியெல்லாம் அந்த மூடியிலே நின்று அந்த சூப்பில் இறங்கிடும். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் அந்த அந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒரு 7 விசில் வச்சு எடுத்தேன். நம்ம சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறைய அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு வந்து நீங்கள் Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ இது போல் இன்னும் நிறைய வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.